அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي ذر رضي الله تعالى عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: قل الحق ولو كان مرا. رواه ابن حبان. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகத்தை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் உண்மையை பேச வேண்டும், அது கசப்பாயினும் சரியே என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசங்கள் சத்திய சஹாபாக்களுக்கும் அதே போன்று சமுதாய மக்களுக்கும் ஒரு சிறந்த நல்லுபதேசமாக அவர்களுடைய பொன்மொழிகள் அமையப்பட்டிருக்கின்றது. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குலில் ஹக்க வலவ் கான முர்ரா, கசப்பை ஆயினும் உண்மையை உரைப்பீராக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த செய்தி இப்னு ஹிப்பான் என்ற அந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, உண்மைக்கு புறம்பாக ஒரு விஷயம் நடக்கின்றதென்றால் அது யாராக இருந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய உரிமை ஒரு இஸ்லாமியனுக்கு இருக்கின்றது. உரிமையை கேட்க வேண்டும் என்பதை நம்முடைய இஸ்லாம் வலியுறுத்தக்கூடியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் அவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றது. அதே போன்றுதான் சத்திய சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கையும் அமையப்பெற்று ஹிலாஃபத் என்ற ஆட்சி அதிகாரத்தை பெற்ற அந்த ஹலீஃபாக்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யார் கேட்டாலும் அதற்கு தகுந்த பதிலையும் தவறுகளாக இருப்பின் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலும் சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை அமைய பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிதான் ஆட்சி பொறுப்பை ஏற்று செயல்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது.
ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பொழுது மக்களை பார்த்து இவ்வாறு கேட்டாங்க, நான் ஏதாவது நியாயம் தவறி நடந்தாலோ அநீதத்திற்கு துணை போய்விட்டாலோ மக்களிடையே சமத்துவம் பேணாமல் ஒரு பக்கமாக சாய்ந்து விட்டால் நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது மக்களினுடைய அந்த மனோநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பதற்காக என்ன செஞ்சாங்க, இவ்வாறு கேட்டாங்க. அப்போது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எழுந்திருச்சு சொன்னாங்க, அப்படி நீங்க செய்தால், அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துல வழி தவறி நடந்தாலோ அநீதத்திற்கு துணை போய்விட்டாலோ மக்களிடையே சமத்துவம் பேணாமல் ஒரு பக்கமாக சாய்ந்து நீங்கள் செயல்படுவீர்களேயானால் நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய வாளால் பேசுவோம் என்பதாக ஒரு மனிதர் சொன்னார். என்னையா குறிப்பிடுகின்றீர்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்க, ஆம் உங்களைத்தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத அந்த மனிதர் சொன்னார். நீங்கள் ஒருவேளை அப்படி நடந்து கொண்டால் நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளால் உங்களை வெட்டி விடுவோம், அதாவது எதிர்த்து குரல் கொடுப்போம் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். அதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னாங்க, நான் தடுமாறுகின்ற பொழுது என்னை சரிபடுத்துகின்ற மக்களை தந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்பதாக அல்லாஹ்வை புகழ்ந்து என்ன செஞ்சாங்க, இவ்வாறு வார்த்தைகளை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக அவர்களுடைய ஆட்சி எந்த அளவிற்கு மகத்துவம் மிக்கதாக இருந்திருக்கின்றது. ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நான் இப்படித்தான் நடப்பேன், இதைத்தான் செய்வேன், ஆகையினால் எல்லோரும் வாய்மூடிக்கொண்டு நான் சொல்வதை மட்டும் கேட்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லாமல், நானே தவறு செய்தாலும் என்னுடைய தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து ஆட்சி பொறுப்பை ஏற்று ஒரு சிறந்த ஆட்சியாளராக திகழ்ந்திருக்கின்றார்கள், நடந்து காட்டினார்கள் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய உபதேசங்கள் இவ்வாறு இருந்துச்சு. அதாவது நாட்டு மக்களிடத்துல இவ்வாறு உரையாற்றினார்கள், உங்களை அடிப்பதற்காகவோ அல்லது உங்களின் உடைமைகளை பிடுங்குவதற்காகவோ நான் என் அதிகாரிகளை உங்களிடத்தில் அனுப்பவில்லை. மாறாக மார்க்கத்தையும் மாநபியின் மேலான சுன்னத்துகளையும் உங்களுக்கு கற்றுத் தருவதற்காகவே நான் என்ன செய்யறேன், எனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை நான் அனுப்பி வைக்கிறேன். இதல்லாத வேறு காரியத்தை என் அதிகாரிகள் செய்தால் தாராளமாக என்னிடத்துல வந்து முறையிடலாம், நான் அவர்களின் மீது தக்க நடவடிக்கைகள் எடுப்பேன் என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி இருக்கிறார்களே. ஆனால் அந்த அளவிற்கு ஆட்சி பொறுப்பை இனிதே வழி நடத்தி வல்லோன் அல்லாஹ்வின் கிருபையை பெற்று ஒரு சிறந்த ஆட்சியாளர் என்பதை இன்றும் புகழக்கூடிய அளவிற்குண்டான ஒரு தகுதிமிக்க ஆட்சி பொறுப்பாளராக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க திகழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். அத்தகைய உண்மை முஸ்லிம்களாக, கசப்பை ஆயினும் உண்மை சொல்லக்கூடிய உண்மை முஃமின்களாக ஈருலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.